காரமடையில் நடைபெற்ற பந்த சேவை நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீப்பந்தங்களை எடுத்து ஆடி வந்து நேர்த்திக்கடனை செலுத்தினர். கொங்கு மண்டலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற காரமடை அரங்கநாதர் கோவிலில் நேற்று முன்தினம் மாசிமக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று தண்ணீர் சேவையும் பந்த சேவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் தண்ணீர் சேவை, பந்த சேவை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். விடிய விடிய பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வந்தனர். ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவர்கள் கூட்டம் கூட்டமாக ஜமா படைத்து தீப்பந்தங்களை கையில் பிடித்தும் தோளில் வைத்தும் தேர் செல்லும் வீதிகளில் ஆடிக்கொண்டு கோவிலை அடைந்து அரங்கநாத பெருமாளை வழிபட்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர். ராட்சத தீப்பந்தத்தை ஒவ்வொரு பக்தர்களாக தூக்கி ஆடி வந்தனர். ஜமாப் மேளங்களின் சத்தம் காரமடை நகரை அதிர செய்தது. மேளத்திற்கு தகுந்த மாதிரி சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஆண் பெண்கள் ஆடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து குதிரை வாகன உற்சவம் நடைபெற்றது. இன்று தெப்பத்தேர் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரங்கனை வழிபட்டு சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.